இது பெரிய கோயில் காட்டின ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெரிய கோயில் கட்டினப்ப வந்து இந்த குளம் இருந்திருக்கப்ப அப்போ இந்த பகுதியில் யாரோ அம்மா இருந்தாங்களாம், பாட்டி ஒருத்தன் வயசானவங்க, அந்த எடைச்சின்னு சொல்லுவாங்கள்ல, எடைய வீட்டு பொம்பளைங்க.
ம்.
அவங்க அவங்க வந்து அந்த கோயில் கட்டினவங்களுக்கு வந்து மோரெல்லாம் கொண்டு கொடுத்துருக்காங்க. கோயில் பணிகள் செஞ்சுருந்தாங்கல்ல அவங்களுக்கு.
ஆமாம். ம்.
அதை பார்த்துட்டு அவங்க அந்த மாதிரி எங்களுக்கு இப்போ ஃப்ரீயாக சில இது இல்லாமல் கொடுக்குறீங்க எங்களுக்கு மோரெல்லாம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஏதாவது உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சோழராஜா கேட்டாராம். கேட்டப்போ வந்து நீங்கள் எந்த பகுதியில் இருக்க, இந்த மாதிரி இங்கே தான் இந்த அழகி குளத்துக்கிட்ட இருக்கேன், இந்த குளத்துக்கிட்ட இருக்கேன்னு சொன்னாங்களாம். உடனே அந்த அம்மா பேர் சொக்கி, அவங்க பேர்.
ம்.
உடனே அவங்க சார்பாக அந்த குளத்துக்கு வந்து அழகி குளம்னு வச்சாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அதனால இந்த இடத்துக்கு அழகி குளம்னு இப்போ ரொம்ப கால குளமாக இருந்திருக்குது. இப்போ இடையில வந்து பராமரிப்பு இல்லாமல் வீணாக போய் கிடந்துச்சு.
ராணி குளிச்சு
அதை இப்போ இந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் சே ஒன்று சேர்ந்து சுத்தம் பண்ணி இந்த குப்பையெல்லாம் அகற்றி அது உள்ள இந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டு மேலே குப்பையை மூடி இந்த மரம்லாம் வச்சோம். இந்த கொரோனா சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், அப்போ வச்சோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்மார்ட் சிட்டியில் அவங்க வந்து மா மாநகரத்தில் பணம் ஒதுக்கி ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் பணம் ஒதுக்கி இப்போ சரி பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ நேற்றுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனு ஆய
சதய விழா ஆரம்ப
ஆ.
சதய விழா ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டு சதய விழாவை அவர் முதல் நிகழ்ச்சியாக மாயநகர மேயர்
முதல் நிகழ்ச்சியாக இங்கே பண்ணாங்க.
ம். சன் ராமநாதன்.
வந்து கலெக்டர் வந்து துவக்கி வைக்கிறதா இருந்துச்சு. ஏதோ காரணத்தான் வர முடியல அவரால்.
ம்.
அதனால் மேயர் வந்து துவக்கி வச்சு நேற்று கிராமிய கலை நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம். ம்.
நேற்றுக்கு நேற்று மட்டும் நடந்துச்சு. இப்போ இந்த பகுதி மக்களுக்கு கொஞ்சம் நல்லா உதவியாக இருக்குது இந்த குளம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். நானே முன்னாடி பார்த்துருக்கேன், ரொம்ப இதாக இருக்கும்.
இருக்குது நல்லா.
போர் லெவல்லாம் ஏறி இருக்கு. எங்கள் மூலியமாக ந நகராட்சியெலாம் சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் எங்கள் பகுதி மக்கள் வந்து ஆற்று தண்ணி பைப்பு போட்டு கொண்டு வந்திருக்கோம். அந்த பைப்பு அங்கே இருக்குது.
ஓ, பைப்லேருந்து இதில் காவேரிலேருந்து வருது அது?
புதாத்துல.
புது ஆற்றுலேருந்து.
அங்கே அங்கே புது ஆற்று தண்ணியிலேருந்து வருது.
ஆ ஆ.
அதை நாங்கள் எங்கள் தகுதி தெருமக்கள்லாம் சேர்ந்து நாங்களே பைப்பு, மேயர் மட்டும் பைப்பு மட்டும் சொல்லி விட்டார் கான்ட்ராக்டுக்காரன்ட்ட.
ம். ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கனெக்ஷன் கொடுத்து நாங்களே எல்லா வேலையும் பார்த்து குளத்தை ரொப்பிச்சு
இதில் போட்டிங் எது இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி நல்லா இருக்கும்ல.
போட்டில் அரேஞ்ச் பண்ணலான்னு மேயர் சொல்லியிருக்காரு.
ஆ.
அது எந்த அளவு உடனே செய்ய முடியலனாலும் செஞ்சு தரேன்னு இருக்காரு.
செஞ்சு தரேன் இருக்காரா? ம்.
போட்டு லெட்டின் இன்னும் ரெடி பண்ணல.
ஆ.
அது விளையாட்டு ஜாமான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ. ம்.
இது எது எது இருக்கோ இல்லாததை இந்த சைடு லெஃப்ட் சைடு ரெடி பண்ணி தரேன்னு இருக்காரு.
சரி சரி சரி.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நிறையா இது தஞ்சாவூரில் நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து இதை பராமரிக்கிறதெல்லாம் இருக்குது. Thanks for வாட்சிங் friends. If you like our channel, subscribe, share and ring the bell. நன்றி, மீண்டும் வருக.